பாருங்க பாருங்க பாருங்க. தூக்குடா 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 தூக்குடா.
ஐயோ ஐயோ
அடி பாவி மவளே.
ஐயோ ஐயோ
ஏண்டா டேய்
என்ன
ஐயோ ஐயோ மாலமோடு மாதிரி சாகி எங்கடா கொண்டாந்து
ஏண்டா டேய் ஏண்டா வாடா இங்க.
என்ன என்ன என்னம்மா?
யாருடா இவன்? எங்க இருந்து கூட்டிட்டு வந்து?
ஏம்மா பாம்பாய் வெளிநாட்டுல இருந்து பாம்பாய் இருந்துட்டு வந்துக்கிறமா.
வெளிநாட்டுல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆமா
சரி ஒரு வாரமா இரு. ஏண்டி
யாரு கேளு, என்ன ஊரு கேளு.
பாம்பாத்தி குரு
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ
யாரடியா?
இப்படியாச்சும் கேசி பிடிக்குது. அது மாட்டு தொங்கினா குரு.
என்ன குரு?
பாம்பாட்டி குரு
பாம்புயா பாம்புயா போற ஆடுங்க.
எங்க எங்க வந்தியா? ஏண்டி?
என் குருபாய் தாண்டினியா?
ஐயோ ஐயோ என்னடி தலையெழுத்து? ஏன் எனக்கு அப்பதான் உனக்கு தெரியாதுடி.
நான் மலைநூறு அண்ணா
ஐயோ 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 யாரை பார்த்து யாரை பார்த்து என்ன வார்த்தை என்ன வார்த்தை? அந்த நவநாத்தமே ஆவாதுடி எனக்கு.
என்னை முன்ன போக சொல்லி பின்னாடி வர மாட்டேன்.
அடிச்சு நான் உன்னை பார்த்ததே கிடையாது. ஆமா நீ எங்க இருந்து வர? உன்னுடைய பேர் என்ன? உன் நாடு என்ன? எந்த ஊர்? சீக்கிரம் சொல்லுடி.
நான் பாம்பாயிலேருந்து வேண்டி பாம்பாயிலேருந்து வரேன்.
பாம்பு இருந்து வர அதுக்கு ஏண்டி வாயில விரல் வைக்கிறேன்?
நான் அழிவா இல்லை
அம்மா அங்க இருக்கிறதுல அப்படித்தான், அம்மா அங்க இருக்கிறதுல அப்படித்தான் வச்சுக்கோ.
ஐயோ மூதேவி. ஏண்டா நான் ஆயமா இல்லைன்னு கேக்குறேன்.
ஓ
இந்த ஆயவை எடுத்துக்கிட்டு ஏழுக்கு தாண்டா போகணும்.
மா, நான் அழிவா இல்லையா?
ஆ இல்லடி.
இந்த ஊர் தலைவர் கூட என்னை இட்டு போனாருமா.
என்ன பண்ணாரு?
சரிங்க, என்ன வார்த்தை பேசுற?
மா, அந்த கண்ணாடி இல்லாம ஜீப்பு என்னை மேலே நிக்க சொல்லிட்டாரு.
நிக்க வச்சுட்டாரு.
ஆமா
ஆ, என்னை ஓட்டுக்காக சொன்னாருமா.
உன்னையாடி தலையெழுத்த உன்னையாடி ஓட்டுக்காக வச்சாங்க.
என் அழிவை பார்த்து
வெளி சொல்லாத, ஏ வெளி சொல்.
ஓடு உனக்கு தான் போட்டு இருப்பாங்க. சனின தூரமா பார்த்தா பயமா இருக்குது.
இருக்கப்பா நீங்க வேற.
போ.
சரி சரி சொல்லுடி.
எனக்கு தான் பயமாகுது உன்னை பார்த்தா.
சரிடி, அந்த ஜீப்ல ஏத்தி நிக்க வச்சுட்டாரு. கண்ணாடி இல்லாத ஜீப்ல என்னடி செய்த?
நான் ஓட்டு காட்டணும் வந்தேன்.
எப்படி கேட்ட?
ஓட்டு காட்டுமா?
அதான் எப்படி சொல்லுடி.
நான் எப்படி நான் சொல்லுதேன்? நான்
எப்படி
நான் ஓட்டு காட்டணும் அந்த உருளியா?
ஓட்டு கேட்டுட்டு அவரை இன்னைக்கு தலைவராக்கி நிறுத்திட்டீங்க.
ம் ம்
அதனால உன்னை தலைவர் கூட்டின்னு போயிட்டாருன்னு சொல்லிட்டு.
நீதான் தான் தலைவரை ஜெயிச்சாலுக்குது.
சரி உனக்கு பாட வருமா?
நான் செத்தா வரும்.
என்னது
செத்தா? ஏய் செத்தா என்ன வரும்?
பாட ஏன் நீ சரியான கூட காசெல்லாம் இருக்கிறியா?
அம்மா
ஐயோ ஐயோ ஏ அப்படிலாம் சொல்லாதடி
ஆ ஆ நீ என் ஜோத்த பிடிச்சிருக்கீனா?
நீ கேட்கறது விளக்கமா கேளாமா.
சூச்சோ
மூதேவி. ஏண்டி உனக்கு ஆடல் பாடல் அபிநயம் ஏதாகிலும் வருமா?
ஆடல் பாடல் அபிநயம் பிடி.
ஐயோ நீ பிடிப்பியா? பிடிக்கிறதுக்கா வந்துக்கிற. சரி புரிஞ்சு பாப்பா சீக்கிரம்.
அழகான பொண்ணுதான், அதுக்கேற்ற கண்ணுதான்,
சனி
என்கிட்ட இருப்பதெல்லாம் உதவாத சரக்குதான்.
அங்கொன்னு பாக்குது அந்த போல் முழிக்குது, அங்கொன்னு பாக்குது அந்த போல் முழிக்குது.
ஆந்தை போல்
ஆட்டத்தை ரசிக்கவில்லை, அழகத்தை ரசிக்குது.
ஆளத்தான்.
ஆழகத்தான்
ஏய், என்னடி செய்யற?
அதான் அதாம்மா தீர்மானம்.
ஆ
என்னம்மா டேய் டேய்
அவமானம். நான் என்ன திக்கிறேன்?
நீயா
தீ தீர்மானம். நான் என்ன திக்கிறேன்? படுக்கு பட்டு சேட்டு கொடுக்குறது இல்ல மா.
ஆ ஆ
அந்த மிருதங்காரன் பையங்கிறான் பாரு, அவன் தீர்மானம் கொடுக்குறது லேட் ஆகுது.
ஆ லேட் ஆகுது, அதனால நீ கொடுத்துட்ட.
அதனால தான் ஊ ஊ ஏ இந்த பாடல் பிடிக்கவில்லை.
சரிடி, எனக்கு இந்த பாடல் பிடிக்கவில்லை, பிடிக்கல.
ஒரு பூ எடுத்து வைக்கணும் பின்னாலே, அது வச்சது போ சொப்பன தன்னாலே.
ஆறு
ஏன் மச்சான் மச்சான் ஏன் மல்லிய வச்சா, ஏன் மச்சான் மச்சான் மல்லிய வச்சா வைக்க என்னவோ உண்டா?
ஓடு.
டேய்
ஐயோ ஐயோ, என்னடா ஆச்சு?
இருமா கம்மிருமா.
என்ன ஆச்சு?
நாங்க பாரு, நான் பாம்பாயில் தந்தேன்.
ஆ ஆ
அது என்ன அருமையா பாட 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 எனக்கும் ஆட வந்துடுச்சும்மா.
ஆ
அப்படியே ஆடிக்கிட்டே போனேன்னு அப்படியே பிரேக் இல்லாத வண்டி மாதிரி வந்து முட்டிட்டாங்க.
போனியா?
ஐயோ, நான் அப்படியே கவுந்துட்டேன்.
முட்டிடுச்சு. டேய் போட போட.
மாமன் அவனுக்கு சரிப்பாட்டு வர மாட்டான்.
ஏண்டி
அவன் அதுக்கு சரிப்பாட்டு வர மாட்டான்.
ஆமா,
எதுக்கு
அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான்.
அதுக்கு எதுக்கு
ஏன்டா நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டா?
எதுக்கு
எதுக்கு ஆறா கார்மிடி விடுமா
அதுக்கு தான் அடச்சே போடா போட.
எதுக்குடா எதுக்கு?
ஏண்டி உன் ஆடல் பாடல் எனக்கு பிடிக்கவில்லை,
கம்மியா.
ஏய் சன்மானம் கொடுங்க.
போடி. சன்மானமா உன்னை கூட்டிட்டு வந்து நான் உன்னை கூட போடி.
டேய் முட்டை துண்ண பொட்ட சன்மானம் கொடுறா.
குழந்தாய், என் பாம்பாய் குழந்தாய், உனக்கு என்ன வேணும்?
ஆ ஏய்.
உனக்கு தேவை சன்மானம். நீ உள்ளே போவாய், நான் வந்து கொடுப்பேன்.